வந்துருச்சு வந்துருச்சு, வரன் வந்துருச்சு.
புரோக்கரே வந்துருச்சுன்னா அங்க பாத்ரூம் இருக்கு, போய் போ.
டேய் அது இல்லடா, நம்ம கல்பனாக்கு சூப்பரான ஒரு வரன் வந்திருக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்பா.
ஆ டேய் பெல்லு, சாப்பிட சூடா என்னடா இருக்கு?
ஆ, அடுப்பு கறி இருக்கு, சாப்பிட்றியா?
இந்த நக்கல் தானே வேணான்னு சொல்றது. 4 இட்லி, 6 வகையான சட்னி, சும்மா சுட சுட கொண்டு வா பாப்பா, கொஞ்சம் சீக்கிரம்.
திருந்தவே மாட்டில.
ம்
டேய் அப்படியே 2 கீ ரோஸ்ட் முருவலா. ஆ ஐயா பெரிய இடம், நல்ல மாப்பிள்ளை, இப்போதான் யூஎஸ்ல புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ ம் ம் ஆ
எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நம்ம கல்பனாவை தாங்கு தாங்குன்னு தாங்குவாரு.
ம்
என்னாச்சு, ஓகே தானே கல்பனா? பேசி முடிச்சலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
பாடா, 500 1000 ரூபா தெரியலையே.
ம் இந்தா
thanks Kalpana. அப்பா வந்த வேலை முடிஞ்சிச்சு.
போ.
டே கீ ரோஸ்ட் ரெடியா?
தாத்தா, சம்பாதிக்கிற காசு மாசம் மாசம் இந்த ஆளுக்கே பாதி போகுது. உன்னால எனக்கு தேவையில்லாத செலவு தாத்தா. ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற?
கண்ணு, யூஎஸ் மாப்பிள்ளை கண்ணு, ரொம்ப நல்லவர்னு வேற சொல்கிறாரு. இந்த புரோக்கர் பாபு ரொம்ப நல்லவன்.
நிஜமா அவர் நல்லவரா இருந்தா அவர் வந்த வேலைய மட்டும் முக்கியமா சொல்லிருக்கணும். அந்த ஆள் அங்க என்ன பண்றாரு பாரு.
ம், அது ஒன்று தான் அவன்கிட்ட குறை.
சாம்பாருக்கு என்ன பருப்பு யூஸ் பண்றீங்க?
என்னத்த சொல்கிறது?
நிஜமா எனக்கு இதெல்லாம் வேணாம் தாத்தா. ப்ளீஸ் தாத்தா, எனக்கு கொஞ்சம் விட. எனக்கு இந்த கேட்டரிங் சர்வீஸ நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும்.
ம், அது
போ தாத்தா, போய் வேலைய பாரு.
சரிம்மா.
கா கா, இன்னைக்கு ஆர்டர்லாம் வண்டியில் ஏற்றிட்டேன்.
ஆ சரிப்பா, போ.
ம்.